அந்த பக்கம் ஸ்டக் இருக்கு.
நானே உள்ள
Plastering work.
Plastering, all
Yes. Plastering work complete means
this month only crucial, ma'am. After that, I think.
There's no leakage.
No, nothing. No. All that is
வேண்டாங்க, உள்ள போகாதீங்க. வேணாங்க, ப்ளீஸ் உள்ள போகாதீங்க. அது தண்ணி பட்டு அது வீணா போயிடும்.
Which, ma'am?
This also closed.
This will be closed. This, while operating the godown only will open.
No. Closed all that.
No, that is actually, ma'am, that is for gassing actually. We are doing for insects.
Insects.
That is ammonium phosphide.
Yeah.
Every for 7 days we'll keep it, then we'll remove the cover.
இது வேற going down.
Railway ஒட்டி பெரிய பாலம்.
பெரிய பாலம் கொஞ்சம் அதுக்கு தயவு செய்து.
சரிங்க.
அந்த தண்ணி தான் ரொம்ப பிரச்சனை இருக்குது. நேற்று இருந்து அங்கேருந்து வர தண்ணி கூட உள்ளே வந்துடும். கொஞ்சம் பெரிய பாலமாக தான் கொஞ்சம் உள்ளே போகும். கொஞ்சம் முயற்சி.
சரி, பாலத்தை பெருசாக ரயில்வே பாலம்.
மெயினாக கொஞ்சம் தேவை.
அக்கா, இது கொஞ்சம் நிரந்தரமாக கொஞ்சம் வருஷம் வருஷம் இதே.
அது வருஷம் வருஷம் இப்போ ரோட்ல
இப்போ அங்கெல்லாம் நாங்கள் டஸ்ட்டை நாங்கள் 3 மணி நேரம் 4 பேர் அள்ளி அள்ளி போட்டுட்டே இருக்கோம்.
ம், சரி சரி.
கொஞ்சம் அந்த பாலத்தை கொஞ்சம் பெருசு பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் என்னுடைய கருத்து. கொஞ்சம் முயற்சி பண்ணு.
சரி, இல்லை ஆய்வு பண்ண சொல்லி பண்ணுவோம்.
ஆ சொல்லுங்க.
இந்த வருஷம் நடந்த மாதிரி ஒரு காணமும் நல்லா இதை கட்டி விடுது.
ம். அங்கே தண்ணி வந்து போய் இந்த தண்ணி இறங்க மாட்டேங்குதுங்களா?
அங்கே தண்ணி இங்கே போனோடனே ஏற மாட்டாங்க.
ஏறி
அங்கேருந்து தண்ணி வந்து இங்கே வந்துடுறாங்க. இது கொஞ்சம் அகலமாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக போகலாம்.
இது மாதிரி இன்னொரு ஏதாவது ஒரு இது மாதிரி ஒரு தண்ணி ரஃப் சேனலை வச்சுட்டா கூட போதும், வருஷம் வருஷம் போகுது.
இந்த ஓடை கொஞ்சம் இந்த இது கூட கொஞ்சம் கொஞ்சம் ஆழப்படுத்தி கொஞ்சம் தண்ணி ஓடணும். அந்த ஓடை நிறைஞ்ச கண்டிப்பாக இதுக்கு வழி வந்துடும். நம்ம அந்த ஓடை இருக்குல்ல,
ஆமாம், ரயில்வே ட்ராக்கை
அது சின்ன
அந்த ரயில்வே ட்ராக்கை
ஒட்டி உள்ள
பாலமாக இருக்குது.
ஒட்டி இருக்குல்ல, அந்த ஓடையை நம்ம கொஞ்சம் அகலப்படுத்தி கொஞ்சம் மேடை ஏற்றி தண்ணி உள்ளே வர வாய்ப்பு இல்லை.
அது அங்கே இல்லை யூ மாதிரி இங்கே வந்து திரும்பி அங்கே போகுது. அது நேரே போனால்
இதுதான் அந்த இங்கே நிறைஞ்ச உடனே நம்ம வடிஞ்சு நேர் மேலே வந்து தண்ணி இந்த தண்ணி இதாகும். வருஷம் வருஷம் நமக்கு இதுதான். நம்ம எப்பவும் இங்கே இருக்கோம். வருஷம் வருஷம் இதே தான். இது நிரந்தரமாக இது பண்ணிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரிங்க ஐயா, ஆய்வு.
தண்ணி இங்கே வரல.
ஆ சரி.